உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் மணிரத்னம் இயக்கத்தில் உருவாகி வரும் திரைப்படம் தான் தக் லைஃப். இப்படத்தில் கமலுடன் இணைந்து சிம்புவும் நடித்து வருகிறார். நாயகன் என்ற கல்ட் கிளாசிக் மூவிக்கு பிறகு கமல் மற்றும் மணிரத்னம் கூட்டணி இப்படத்தின் மூலம் மீண்டும் இணைந்துள்ளது. அதுவே இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பை பல மடங்கு உயர்த்தியிருக்கிறது. முதல் முறையாக கமல் மற்றும் சிம்பு இப்படத்தின் மூலம் இணைந்து நடிக்கின்றனர். கிட்டத்தட்ட கமலுக்கு இணையான ரோல் தக் லைஃப் திரைப்படத்தில் சிம்புவுக்கு கொடுக்கப்பட்டு இருப்பதாக தகவல் வருகின்றன. கண்டிப்பாக தக் லைஃப் திரைப்படம் சிம்புவிற்கு ஸ்பெஷலான ஒரு படமாக இருக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இதை தவிர தக் லைஃப் திரைப்படத்தின் மூலம் கமல் மற்றும் ஏ ஆர் ரஹ்மான் இருபத்தி நாலு வருடங்கள் கழித்து மீண்டும் இணைந்துள்ளார். கடைசியாக கமலின் நடிப்பில் வெளியான தெனாலி படத்திற்கு இசையமைத்தார் ஏ ஆர் ரஹ்மான். அதன் பிறகு கமலின் எந்த ஒரு படத்திற்கும் இசையமைக்காத ஏ ஆர் ரஹ்மான் தற்போது தக் லைஃப் திரைப்படத்தின் மூலம் கமல் படத்திற்கு இசையமைக்கும் வாய்ப்பை பெற்றுள்ளார். இவ்வாறு தக் லைஃப் திரைப்படத்தில் பல ஸ்பெஷலான விஷயங்கள் இடம்பெற்றிருப்பதால் இப்படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து வருகின்றது. இந்நிலையில் தக் லைஃப் திரைப்படம் ஜூன் மாதம் திரையில் வெளியாக இருப்பதால் அதிகாரப்பூர்வ அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து இப்படத்தின் படப்பிடிப்பை மட்டும் மணிரத்னம் நூறு நாட்கள் நடத்தியுள்ளாராம். பொதுவாக மணிரத்னம் தன் படங்களின் படப்பிடிப்பை ஐம்பது நாட்களுக்குள் நடத்தி முடித்து விடுவாராம். பொன்னியின் செல்வன் என்ற வரலாற்று திரைப்படத்தை தவிர்த்து மற்ற படங்களை ஐம்பது நாட்களுக்குள் முடித்து விடுவார் மணிரத்னம். ஆனால் தக் லைஃப் திரைப்படத்தின் படப்பிடிப்பை மட்டும் நூறு நாட்கள் நடத்தியுள்ளாராம். தற்போது படப்பிடிப்பு எல்லாம் முடிவடைந்து போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் போய் கொண்டிருக்கிறது. மேலும் இப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் மிகப்பெரிய தொகை கொடுத்து வாங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இப்படம் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் வெளியாக இருக்கின்றது. அந்த மாதம் இதுவரை வேற எந்த ஒரு பெரிய படமும் ரிலீஸ் தேதியை அறிவிக்கவில்லை. ரஜினியின் கூலி ஆகஸ்ட் மாதமும் விஜயின் அறுபத்தி ஒன்பது அக்டோபர் மாதமும் வெளியாகின்றன. எனவே ஜூன் முதல் வாரத்தில் எந்த ஒரு படமும் வெளியாகாததால் தக் லைஃப் திரைப்படம் வசூல் சாதனை செய்ய மிகவும் வாய்ப்பிருப்பதாக தெரிகின்றது. படத்திற்கு சரியான ரிலீஸ் தேதியை மணிரத்னம் மற்றும் கமல் லாக் செய்துள்ளனர். படம் மட்டும் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் தக் லைஃப் வசூலில் மிகப்பெரிய சாதனை படைக்கும் என அடித்து சொல்லப்படுகிறது.